அண்மை செய்தி. திருவாரூர் திருத்துறைப்பூண்டியில் உள்ள அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாததால் விவசாயிகள் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆதிரங்கம் கிராமத்தில் உள்ள நெல் மூட்டைகளை கொள்முதல் செய்யாததால் தற்போது விவசாயிகள் ஆத்திரமடைந்து சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதுகுறித்து நமது செய்தியாளர் மணிகண்டன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் மணிகண்டன். நெல் கொள்முதல் செய்ய முடியாமல் விவசாயிகள் தற்போது மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்த முழு விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் பிரியங்கா. அதாவது திருவாரூர் மாவட்டம் வந்து காவிரி டெல்டா பாசனத்தின் கடைமடை மாவட்டம். இந்த மாவட்டத்துல வந்து நடப்பு குறுவை சாகுபடி வந்து ஒன்னு புள்ளி எண்பது லட்சம் ஏக்கர் பரப்பில் செய்யப்பட்டது. இப்பொழுது அனைத்து பணிகள் அறுவடை பணிகள் முழுவீச்சில் நடைபெற்ற நிலையில் தற்போது சம்பா சாகு சாகுபடி பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட நேரடி நெல் கொள்முதல்களில் கடந்த சில மாதங்களாக நெல் கொள்முதல் செய்யப்படாமல் சுமார் ஐயாயிரம் முதல் பத்தாயிரம் மூட்டைகள் தேங்கி கிடக்கின்றன. அந்த வகையில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே உள்ள ஆதிரங்கம் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் சுமார் பத்தாயிரம் மூட்டைக்கு மேல் நெல் மூட்டைகள் தேங்கி கிடக்கின்றன. அத்தகைய நெல் மூட்டைகள் நேற்று இரவு பெய்த மழையில் நனைந்தது. இதனால் விவசாயிகள் மிகுந்த இன்னலை சந்தித்தனர். இத்தகைய நிலையில் இன்று வந்து நெல் கொள்முதல் செய்யப்படாத நிலை உருவானது. அதனால் விவசாயிகள் தாங்கள் கொண்டு வந்த நெல்லை எப்படியாவது கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அதிகாரிகள் மன்றாடினர். ஆனால் அதிகாரிகள் எந்தவித நடவடிக்கையும் எடுக்காத நிலையில் இன்று திடீரென்று நாகை நாகப்பட்டினம் நாடாளுமன்ற உறுப்பினர் வை செல்வராஜ் தலைமையில், அவர் வந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி திமுக கட்சியின் கூட்டணியில் உள்ள எம்பி, அவருடைய தலைமையில் இன்று ஆதிரங்கம் கடைவீதியில் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக இப்ப இதுல வந்து சிபிஎம் இந்திய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த நிர்வாகி நாகராஜ் மற்றும் திருத்துறைப்பூண்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனிசாமி ஆகியோரும் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு அரசு உடனடியாக நெல் கொள்முதல் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் எங்கள் விவசாயிகள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்ற கோரிக்கையை முன்வைத்து நாகை நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராஜ் கோரிக்கையை எழுப்பி முழக்கங்களை எழுப்பி வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் பதற்றமான சூழ்நிலை உருவாகிறது. இதனால் இந்த ஆதிரங்கம் கடைவீதியில் கடந்த அரை ஒரு மணி நேரத்துக்கு மேலாக போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. உடனடியாக நெல் கொள்முதல் செய்யாவிட்டால் தாங்கள் வந்து நெல்லை நெல்லை எப்படி நாங்கள் விளை விளைவித்த நெல்லை எப்படி விற்பனை செய்வது என்ற முழக்கங்களை எழுப்பி இப்பொழுது போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பிரியங்கா.
மணிகண்டன், உங்களுடைய விவரங்களுக்கு நன்றி.